சொந்த சுயநலத்திற்காக, சுயலாபத்திற்காக தேர்தல் நேரத்திலே மக்களை பயன்படுத்தி வாக்குகளை பெற்று வெற்றி பெற வேண்டும். வெற்றி பெற்று தன்னுடைய எதிர்கால வளர்ச்சிக்காக அவர்கள் திட்டங்களை வகுத்துக் கொள்ள வேண்டுமே தவிர மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக எந்த திட்டங்களையும் இந்த தொகுதியிலே இதுவரை அவர்களால் எடுத்து வர முடியவில்லை. இங்கு இருக்கக்கூடிய திமுகவை சேர்ந்த அமைச்சர் துரைமுருகன் அவர் மகனுக்கு மகுடம் சூட்ட வேண்டும், மணிமகுடம் சூட்டி அவனை ஆட்சி அதிகாரத்திலே எம்பி ஆக்க வேண்டும். குடும்பத்திலே அப்பர் அமைச்சர், புள்ள எம்பி, இப்படி வாரிசு அரசியல்கள். அதிலே அதன் தலைவர், அந்த கட்சியுடைய தலைமையை பார்த்தால், அந்த தலைமையை பார்க்கும் போது அங்கு கருணாநிதியிலிருந்து ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், அங்கே கனிமொழி, அதற்கு கீழே இருக்கக்கூடிய அவருடைய மருமகன்கள் தயாநிதி மாறன், இப்படி அந்த குடும்பங்களை பார்க்கும்போது வாரிசு அரசியல், வாரிசு அரசியலை முன்னிறுத்தி தமிழகத்தை தன்னுடைய குடும்ப வளர்ச்சிக்காக இன்றைக்கு திமுக பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.